வணக்கம், நான் உங்கள் Nagashakthi Arulvaakku ஜோதிடர் Komala Gandhi. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்னன்னா, குரு பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்குன்றதை வந்து நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதாவது குருன்றது வந்து நல்ல கிரகம் சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எல்லா ராசிகளுக்குமே நல்லது தான் பண்ணும். சில ராசி பயிற்சி தான் வந்து நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா எப்பவுமே நல்ல ஒரு விஷயங்களை தான் நிக் பண்ணும். அதாவது குரு பகவான் பார்த்தீங்கன்னா நிற்கிற இடத்துக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பாரு. ஆனால் அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா பலம் அதிகம். அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை குரு பகவானுக்கு இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினொன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தி நாலு மணிக்கு வந்து குரு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்தே வாக்கிய பஞ்சாங்கம் பயன்படுத்துறவங்களுக்குலாம் வந்து பதினொன்னாம் தேதி குரு பெயர்ச்சி அடையிறதா தான் பார்க்குறாங்க. அதாவது நடுவில் வந்த இந்த காலகட்டத்தில் வந்து சில கம்ப்யூட்டர் இதில் பார்த்தீங்கன்னா இந்த திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா வந்து பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது பதினாலாம் தேதின்னும் போது புதன்கிழமை நைட்டு பத்து முப்பத்தாறு மணிக்கு குரு பெயர்ச்சி அடைகிறார். இது வந்து திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வந்து பதினாலாம் தேதி. வாக்கியப்படி குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பதினொன்னாம் தேதி. ஸோ அதனால எந்த ஒரு நாளை எடுத்து நீங்க வச்சு பண்ணாலும் குரு பெயர்ச்சி நல்லது தான் நடக்கும். அடுத்து நம்ம பார்க்க போற ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே கலகலன்னு இருப்பாங்க. எவ்வளோ அடிச்சாலும் தாங்குவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம் மிதுன ராசிக்காரங்களை. அது மட்டும் இல்லாம இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு சோழி போட்டு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு. ஏன்னா வந்து அவருடைய ராசிலேயே குரு உட்கார்றதுனால குரு எப்பவுமே சொல்லுவாங்க, குரு வந்து நின்ற இடத்தை கெடுப்பாரு, அவருடைய பார்வைக்கு தான் பலன் அதிகம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு கொஞ்சம் டல்லா தான் இருக்கு. அதனால புதுசா ஏதாவது தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த குரு பெயர்ச்சியில தொடங்க வேண்டாம். ஏற்கனவே இருக்கிற தொழில பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆனா புதுசா தொழில் தொடங்குறவங்க மட்டும் தொடங்க வேண்டாம். அது மட்டும் இல்லாம ஏதாவது வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த குரு பெயர்ச்சியில இந்த ஒன்றரை வருஷம் எங்கேயுமே போகாம இருக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம இந்த மிதுன ராசிக்கு பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி வந்து ரொம்ப ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதே மாதிரி வீட்டுல பாத்தீங்கன்னா சுப நிகழ்ச்சி ஏதாவது நடக்கும், சுப செலவு அந்த மாதிரி ஒரு விஷயங்களும் கைகூடி வரும். அதே மாதிரி குழந்தை இல்லைன்னு சொல்றவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். அதாவது உங்களுடைய ராசிலேயே குரு பகவான் உட்காந்துருக்கனால குழந்தை பாக்கியம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. மாணவர்கள் பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில நல்ல கல்வி இருக்கும். ஏன்னா குழந்தைங்களுக்கு நல்லதா தான் இருக்கு. அதனால குழந்தைங்க பயப்பட வேண்டாம். அதே மாதிரி காதல் பண்றவங்களும் பாத்தீங்கன்னா இந்த ஏன்னா புதன்னாவே தெரியும் உங்களுக்கே, அதாவது மிதுன ராசியுடைய அதிபதி புதன் பகவான். ஸோ அவரு வந்து கா காதலுக்கான ஒரு கிரகம் தான். ஸோ அதனால அவருக்கு வந்து காதலுக்கான கிரகமா இருக்கிறதுனால உங்களுடைய காதல் கண்டிப்பா கை கூடும். வண்டி வாகனத்துல போகும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனத்தோட போறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி புதுசா வீடு வாங்குறவங்க புது வீடு எதுவும் வாங்காம பழைய வீடா வாங்கும் போது அது உங்களுக்கு பலனை கொடுக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு புதுசா ஏதாவது ஒரு விஷயம் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த குரு பெயர்ச்சியில தொடங்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்கு மனக்குழப்பமும் சரி மன சஞ்சலமும் சரி அதிகமா இருந்துட்டே இருக்கும் இந்த குரு பெயர்ச்சியில. அதனால நீங்க அடிக்கடி வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு தரும். ஏதாவது ஒரு கோயில்ல போயிட்டு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷமாவது அந்த கோயில்ல உட்காந்துட்டு தியானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. மிதுன ராசிக்கான பரிகாரம். மிதுன ராசியுடைய அதிபதி பாத்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவானுடைய தானியம் வந்து பச்சை பயிறு. அதனால நைட்டு பாத்தீங்கன்னா இந்த பச்சை பயிரையும் மூக்கல்ல, அதாவது வெள்ளை மூக்கல்ல குரு பகவானுடைய தானியம் அதையும் சேர்த்து ஊற வச்சுட்டு நைட்டு வந்து நீங்க எந்த இடத்துல தூங்குறீங்களோ அந்த இடத்துல ஊற வச்சிருங்க. காலையில எழுந்து அந்த மொச்சை பயிரையும் பச்சை பயிரையும் எடுத்துட்டு போயிட்டு கடல்லையோ இல்ல குளம், அதாவது மீன் இருக்கிற குளமா பார்த்து போடும்போது உங்களுக்கான பலன்கள் உங்களை தேடி வரும். கண்டிப்பா நல்லது நடக்கும். இப்ப நீங்க பிரச்சனை பிரச்சனையாவுமே சொல்லி பயப்பட வேண்டாம். குரு வந்து எப்பவுமே வந்து உங்களுக்கு நல்லதுதான் செய்வாரு. ஏன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதியா குரு பகவான் தான் வராரு. அதனால நல்லதுதான் நடக்கும். கவலைப்படாம இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க, எல்லா விதத்துலயும் சக்சஸ் ஆகும். குரு பகவானை பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து குரு பெயர்ச்சிக்கு வந்து தட்சிணாமூர்த்திக்கு போயிட்டு பூஜை பண்றாங்க. அது தவறு. அதாவது நவகிரகங்கள்ல இருக்க குரு பகவானுக்கு தான் வந்து பூஜை பண்ணணும். அவருக்கு போயிட்டு தான் வந்து நீங்க அர்ச்சனை பண்றது, இல்ல சில விஷயங்கள் பண்றது, இந்த மூக்கல்ல கோத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த நவகிரகங்கள்ல இருக்கிற குரு பகவானுக்கு தான் போய் போடணும். அப்படி போடும்போது தான் அது உங்களுக்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லையா நைட்டு வந்து அந்த ஊற வச்சிருங்க. நைட்டு வந்து இந்த மூக்கல்லைய வெள்ளை மூக்கல்லைய ஊற வச்சுட்டு எடுத்துட்டு போயிட்டு காலையில, அதாவது க கடல்லையோ இல்லை குளத்துலையோ மீன் இருக்கிற இடத்துல போட்டிங்கன்னா மீன் சாப்பிட்டா ரொம்ப சிறப்பு. இந்த குரு பெயர்ச்சிக்கு இப்படி பண்ணி பாருங்க, உங்க வீட்டுல எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப நான் சொன்ன பலன்கள் எல்லாமே வந்து பொது பலன் தான். அவங்கவுங்க ராசி கட்டத்தை வச்சு அந்த என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதை வச்சுதான் வந்து முழு பலன் எப்பவுமே சொல்ல முடியும். அதாவது தசாபுத்தியில என்னென்ன பாவம்லாம் ஆக்டிவேட் ஆகுது அதை வச்சுதான் வந்து பலன் கிடைக்குமே தவிர இப்ப நான் சொன்ன எல்லா ராசிக்கானுமே பலன்கள் வந்து பொது பலன் மட்டும்தான். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா கீழே தெரியல இந்த நம்பருக்கு வந்து எனக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணி உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.